الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم صلى الله عليه وسلم. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إياك نعبد وإياك نستعين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على الصفوف الأول، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளும் அவனுடைய மன்னிப்பும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என துஆ செய்து சில நல்ல விடயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அருமையானவர்களே, அல்லாஹ் அடியாருக்கு மீது மிகுந்த இரக்கம் உள்ளவன், கருணை காட்டக்கூடியவன். அவனுடைய கருணை, அவனுடைய இரக்கத்துடைய எல்லை, உலகத்தில் பிறந்துவிட்ட ஒவ்வொரு மக்களும் எப்படியாவது சுவனம் சென்று விட வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு வழிகளை அல்லாஹ் கொடுப்பான். மனிதன் உலகத்திலே தவறுகள் செய்கின்றான், இயல்பு. தவறுகள் செய்துவிட்டால் இந்த மனிதனுக்கு மாற்று வழிகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், தௌபா செய்யுங்கள். மனிதன் வணக்கங்கள் செய்ய முற்படுகின்றான், வணக்கங்கள் செய்வதற்கு உடல் ஒத்துழைக்கவில்லை, நோய் ஏற்பட்டு விடுகிறது. இந்த மனிதனுக்கு அல்லாஹ் சலுகை வழங்குகின்றான், நீங்கள் நின்று தொழுகுங்கள், முடியாத பட்சத்தில் உட்கார்ந்து தொழுகுங்கள். நீங்கள் தொழுகைக்காண்டி வரும் பொழுது ஒது செய்யுங்கள். ஜரம் அல்லது தண்ணீர் தட்டுப்பாடு முடியவில்லையா, இப்பொழுது தயமும் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா எப்படியாவது இந்த மனிதனை கரை சேர்ப்பதற்காக வழிகளை உண்டாக்குகின்றான். அந்த அடிப்படையிலே மனிதன் கேட்கக்கூடிய துஆ, மனிதன் செய்யக்கூடிய வணக்கங்களில் குறைபாடு ஏற்படும் பொழுது இந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி, மனிதனுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பதற்காக வேண்டி மலக்குகள் மூலமாக அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். நமக்காக வேண்டி, நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அவனுடைய பரிசுத்தமான வானவர்களை, மலக்குகளை நமக்கு துஆ செய்யும்படி ஏவுகின்றான். பாருங்கள், எவ்வளவு கருணை உள்ளவன். மலக்குமாருடைய துஆவை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான், நபிமாருடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், மலக்குமாருடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
என அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வசனம். இந்த வசனத்துடைய கருத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுவான், நல்லா கூர்ந்து பார்க்க வேண்டும். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு, நிச்சயமா அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய வானவர்களும் யுஸல்லூன அலன் நபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள். அல்லாஹ் என்ன வாசகத்தை இணைக்கிறான் பாருங்க. இன்னல்லாஹ், அல்லாஹ்வும் ஸலவாத்து சொல்லுகிறான். அல்லாஹ்வுக்கு அடுத்து பரிசுத்தமான மக்கள் இந்த உலகத்திலே மலக்குமார்கள் என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுவதற்காக வேண்டி அந்த மலக்குமார்களும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறார் என்பதை அல்லாஹ் சுட்டி காட்டுவான். அவ்வளவு உன்னதமான படைப்பு மலக்குமார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான் மலக்குமார்களை பற்றி, லா யஹ்சூன அல்லாஹ மா அமரஹும், லா யஹ்சூன அல்லாஹ மா அமரஹும். அல்லாஹ் அந்த மலக்குமார்களுக்கு என்ன கட்டளைகளை போட்டானோ அதில் சற்றும் பிசக மாட்டார்கள். மாறு செய்யாத ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் மலக்குமார்கள் என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். மலக்குமார்கள் தொடர்ந்து இறைவனுடைய வணக்க வழிபாட்டில் இருப்பார்கள் என்பது எங்களுக்கு பெருமானாருடைய ஹதீஸ் சுட்டி காட்டும். சில மலக்குமார்கள் எப்படிப்பட்ட வணக்கம்? அவர்கள் படைக்கப்பட்டதிலிருந்து அவர்களுக்கு மரணம் வரும் வரை ஒவ்வொரு மலக்குக்கும் கியாமத்திலே தான் மரணம் வரும். அத்தனை கோடான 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 ஆண்டுகள் மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் இருப்பார்களாம். சில மலக்குமார்கள் தொழுகையிலே தக்பீர் கட்டி தக்பீரிலேயே அல்லாஹ்வை துதிபாடிக் கொண்டிருப்பார்களாம். சில மலக்குமார்கள் அல்லாஹ்வுக்கு தொழுகையிலே ருக்குவிலே படைக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் மரணமாகும் வரை ருக்குவிலே இருப்பார்களாம். சில மலக்குமார்கள் அவர்கள் படைக்கப்பட்டதிலிருந்து சஜதாவில் அவர்களுடைய நெற்றிகளை அல்லாஹ்வுக்கு முன்னால் சஜதாவில் வைத்து இந்த உலகம் முடியும் வரை சஜிதாவிலே இருப்பார்களாம். அப்படிப்பட்ட உன்னதமான மலக்குமாருடைய வணக்கங்கள் வித்தியாசமான வணக்கங்கள். இப்படி இறைவனை ஆழிய மனதோடு வணக்கம் செய்யக்கூடிய அந்த மலக்குமாருடைய துஆ நமக்கு கிடைக்கணுமா இல்லையா? அந்த மலக்குமாருடைய துஆ நமக்கு கிடைத்து விட்டால் நாம் எவ்வளவு பெரிய சீதேவிகளாக ஆகிவிடுவோம், நாம் எவ்வளவு பெரிய ஜெயசாலிகளாக ஆகிவிடுவோம். நிச்சயமாக நமக்கு வெற்றிக்கு வழி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அப்படிப்பட்ட பரிசுத்தமான மலக்குமார்கள் இந்த முஸ்லிம்களுக்காக வேண்டி, மூமின்களுக்காக வேண்டி பல தருணங்களில் துஆ செய்வதாக ஹதீஸிலே பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். யாருடைய துஆ? மலக்குமாருடைய துஆ நமக்கு கிடைக்கிறது. அத சில அறிஞர்கள், ஆலி மகான்கள் பட்டியல் போட்டு சொல்வார்கள். ஒரு 8 இடங்களில், ஒரு 10 தருணங்களில் மலக்குமாருடைய துஆ நமக்கு கிடைப்பதாக கிதாபுகள் எழுதுகிறார்கள். முதலாவதாக அந்த மலக்குமார்கள் நாம் தொழுகைக்காக வருகிறோம், தொழுகிறோம். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நமக்கு மௌத்து வரை தரட்டுமா? அருமையானவர்களே, வாழ்க்கையில எதையும் விட்டு வாழலாம், வாழ்க்கையில எதையும் இழந்துட்டு போகிறலாம். ஆனால் ஒரு நேர தொழுகை விட்டு விட்டு ஒரு முஸ்லிம் உலகத்தில் வாழ்வதை யோசித்து பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு பயங்கரமான இக்கட்டான சூழல் ஒரு முஸ்லிமுக்கு தொழுகை விட்டு விட்டால் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ஏற்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்களே அல்லையா? அப்படிப்பட்ட தொழுகைக்கு நாங்கள் வருகிறோம், நிதானமாக தொழுகிறோம். தொழுது முடித்த உடனேயே என்ன செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் என்ன கிடைக்கும் என்பதை நான் சொல்லுவேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், வல் மலாயிகா யுஸல்லூன அலா அஹ்லிக்கும் மா தாம ஃபில் மஜ்லிஸ் அல்லதி ஸல்லா ஃபீ. அற்புதமான வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அல்ஹம்துலில்லாஹ், தொழுகிறோம், தொழுதோம், சலாம் கொடுத்தோம். தயவு செய்து அவசரமாக எழுந்து போகாதீர்கள். 4 ரக்காத்து தொழுது விட்டீர்கள், லுஹர் ஜும்ஆ 2 ரக்காத்து தொழுது விட்டீர்கள், சலாம் கொடுத்தால் விட்டா போதும் என்று ஓடி விடாதீர்கள் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை விட்டு. தொழுகைக்கு பிறகு அந்த சபையிலேயே சிறிது நேரம் அமர்ந்து இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்களை உண்டாக்கி கொண்டால் மலக்குமாருடைய துஆ நமக்கு கிடைக்கும். மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்களாம். என்ன துஆ செய்வார்கள்? வல் மலாயிகத்து யுஸல்லூன அலா அஹ்லிக்கும், உங்களை சார்ந்தவர்களுக்கு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். யாருக்கு தெரியுமா? மாதாம ஃபில் மஜ்லிஸ் அல்லதி ஸல்லா ஃபீ. அடியானே, நீ தொழுதாய், தொழுது முடித்த பிறகு அந்த இடத்திலே நீ உட்கார்ந்து இருக்கும் வரை எத்தனை நிமிடங்கள், எத்தனை மணிதுளிகள், எத்தனை மணி நேரங்கள் நீ அமர்ந்து இருப்பாயோ அத்துணை நேரங்கள் வரை மலக்குமார்கள் வானவர்கள் என்னுடைய அருளுக்காக வேண்டி, என்னுடைய மக்ஃபிரத்திற்காக வேண்டி, என்னுடைய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக வேண்டி மலக்குமார்கள் துஆ செய்வார்களாம். அருமையானவர்கள், மலக்குமாருடைய துஆ என்ன? அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், அல்லாஹ் உன்னுடைய பள்ளி வாயிலுக்கு இந்த அடியான் வந்தான், உன்னுடைய தொழுகை நிறைவேற்றினான், நிறைவேற்றி விட்டு இவன் உட்கார்ந்து கொண்டு உன்னிடத்திலே மன்னிப்பை வேண்டிக் கொண்டிருக்கிறான். யா அல்லாஹ், வெடி வியாபாரம், தொழில்துறை, நண்பர்கள், உல்லாசங்கள் எல்லாம் இருந்தும் அத்தனைகளை விட்டுவிட்டு உன்னுடைய பள்ளிவாசலில் லைப்பு கொண்டு தொழுகைக்கு பிறகு நீ மன்னிப்பாய் என்ற பெரிய எதிர்பார்ப்போடு இந்த அடியான் உன் பள்ளியிலே கிடைக்கிறான் யா அல்லாஹ் என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லிவிட்டு துஆ செய்வார்களாம். அல்லாஹும்ம ரஹம்ஹு, யா அல்லாஹ் இந்த அடியான் மீது நீ கருணை காட்டுவாயாக. அல்லாஹும்ம ஃபிர் லஹு, யா அல்லாஹ் இந்த அடியானை நீ மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம துப் அலைஹி. அல்லாஹ் இந்த மனிதன் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்புகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக என மலக்குமார்கள் தொழுகைக்கு பிறகு அவசர கோலத்தில் வீட்டுக்கு தொழிலுக்கு செல்லாமல் பள்ளிவாசலிருந்து துவாவிலே திக்ரிலே அல்லாஹ்வுடைய சபையிலே இருக்கக்கூடியவர்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்வதாக கேள்விப்படுகிறோம். அருமையானவர்களே, தொழுகைக்கு வருகிறோம். அவசர கோலத்துல தயவு செய்து யாரும் எந்திரிச்சு போகாதீங்க. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து துவா கேளுங்கள், தனிமையிலே கேளுங்கள். அந்த துவாவுடைய பிரார்த்தனைக்கு பெரிய தாக்கம் இருக்கிறது. கூட்டு துவா ஓதப்படுகிறது, கேளுங்கள். அடுத்து தனிமையில உட்கார்ந்து கொஞ்ச நேரம் துவாவை கேளுங்கள். மலக்குமார்கள் நமக்காக துவா கேட்கிறார்கள். எனக்கு உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நல்ல பாக்கியத்தை தரட்டுமாக. அருமையானவர்களே, இன்னும் நம்முடைய அறிஞர்கள் கருத்துக்களை எடுத்துச் சொல்வார்கள். மலக்குமார்களுடைய துவா யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? தொழுகைக்கு வருகிறோம். தொழுகைக்கு வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? இமாம் தொழுகை வைக்கிறார், ருக்குவுக்கு செல்கிறார். ருக்குவுக்கு போய்விட்டு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று இமாம் எழுந்து நிற்கிறார். இதற்கு அரபிலே இஅ்திதால் என்று சொல்வார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம்? இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னோன்னே ரப்பனா லக்கல் ஹம்த் என்ன சொல்லணும்? ரப்பனா லக்கல் ஹம்த். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சமி அல்லாஹு லிமன் ஹமித இமாம் சொன்னக்கு பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லுகிறாரோ இவர்களுக்கு மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், فإنه من وافق قول الملائكة غفر له ما تقدم من ذنبه. இந்த அடியான் இப்பொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறான், ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹ் இரட்சகா உனக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை புகழ் மாலை சூடும் பொழுது மலக்குமார்களும் புகழ் மாலை சூடுகிறார்கள். மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறார்கள், அல்லாஹ் இந்த அடியானுடைய இந்த புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்வாயாக, இவனை நீ மன்னித்து விடுவாயாக என்று மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லும் பொழுது தயவு செய்து இந்த அற்புதமான பாக்கியத்தை நாங்கள் இழந்து விடக் கூடாது. ஒவ்வொரு தொழுகையிலையும் நீங்கள் பருதுலையோ சுன்னத்துலையோ நபில்களையோ என்னென்ன தொழுகைகளை தொழுவீர்களோ சமி அல்லாஹு லிமன் ஹமிதர் சொன்ன பிறகு அசால்ட்டாக போய் விடாதீர்கள். ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்லக்கூடிய இந்த வாசகத்திற்கு இவ்வளவு பெரிய மதிப்பு கிடைத்துவிடும். மலக்குமாருடைய துஆவுக்கு ஆளாகி விடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்லுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று பெருமானார் சொல்லி முடித்த உடனேயே அந்த சபையில் இருந்த அந்த தொழுகையில் கடந்து கொண்ட ஒரு நபித்தோழர் ஒரு அற்புதமான துஆவை ஓதினார். ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. ஒரு அற்புதமான வாசகம், ஹம்தன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. எவ்வளவு அற்புதமான வாசகம், ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன். என்ன அர்த்தம்? ஹம்தன் கதீரன், அதிகமான புகழ்ச்சிகள், தய்யிபன் பரிசுத்தமான புகழ்ச்சிகள் அத்தனையும் அல்லாஹ்வுக்கு உண்டாகட்டும் என ஒரு நபித்தோழர் தொழுகையிலே சத்தம் போட்டு சொல்லிவிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடித்து விட்டு கேட்டார்கள், உங்களில் யார் இந்த ஒரு வாசகத்தை சொன்னது? எல்லோரும் பயந்து நின்றார்கள், எல்லோரும் பயந்து நின்றார்கள். என்ன நடக்கும் பொழுதோ பெருமானார் திட்டுவார்களோ கோபித்துக் கொள்வார்களோ என்று அஞ்சு நடுங்கும் பொழுது ஒரு நபி தோழர் எழுந்தார், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த வாசகத்தை சொன்னது நான் தான். ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டு சொன்னார்கள், என் அருமை தோழரே, உன்னுடைய இந்த பிரார்த்தனையுடைய வாசகத்துடைய நன்மைகளை எடுத்துச் செல்வதற்காக 30 மலக்குமார்கள் போட்டியிட்டு வந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். நாவிலே வரக்கூடிய வாசகம் ஒரு சாதாரண வாசகம். ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. இந்த வாசகத்தை ஒருவர் சொல்லுகிறார், இவருடைய இந்த வாசகத்துடைய நன்மைகளை எடுத்துக் கொள்வதற்காக 30க்கும் மேற்பட்ட வானவர்கள் மலக்குமார்கள் போட்டியிட்டு வந்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார் என்று சொன்னால், சில வணக்கங்கள், சில வணக்கங்கள், சில சொற்கள் அபரிமிதமான நன்மைகள் எனக்கு ஈட்டித் தரக்கூடியது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது அருமையானவர்களே. எனவே தொழுகைக்கு வரக்கூடிய நாங்கள் இமாம் சொல்லும் போது சமி அல்லாஹு லிமன் ஹமிதன் என்பதற்கு பிறகு ரப்பனா லகல் ஹம்து என்று சொல்லி பழக வேண்டும். வாய்ப்பு இருக்கிறது, நேரம் இருக்கிறது, இமாம் இருக்கிறார் என்று சொன்னால் ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்ற வாசகத்தை மறக்காமல் சொல்லுங்கள். அல்லது ஜமாத்தாக தொழுகவில்லை, நீங்கள் தனியாக தொழுகிறீர்கள் சுன்னத்துகளை நஃபில்களை, அந்த தொழுகையிலே இந்த வாசகத்தை மறக்காமல் சொல்லுங்கள். நான் ஒரு முறை சொல்லித் தருகிறேன், எல்லோரும் சொல்லுங்கள். ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இதை எல்லோரும் மனப்பாடம் செய்யுங்க. சமி அல்லாஹு லிமன் ஹமித என்று சொன்ன பிறகு ரப்பனா லகல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. சுப்ஹானல்லாஹ், 30 மலக்குமார்கள் போட்டியிட்டு வந்து என்னுடைய நன்மைகளை எடுப்பதற்கு வருவார்கள். மலக்குமார்கள் என்னுடைய துஆவுக்கு ஆமீன் சொல்வார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகைக்கு வர்றீங்க, தொழுகைக்கு வர்றீங்க, எல்லாத்திலையும் நீங்க மதிப்புகளை தேர்ந்தெடுங்கள், எங்கே நன்மைகள் இருக்கும் அதை போட்டியிட்டு செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா ஸுஃபூஃபில் அவ்வல். சுப்ஹானல்லாஹ், முதல் சஃபிலே முதல் வரிசையிலே தொழக்கூடியவருக்கு அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுத்த களத்தில் செல்லுபவர்கள் என்ன அந்தஸ்தோ, மார்க்கத்திற்காக உயிரை துறப்பதற்காக யுத்த களத்தில் செல்பவருக்கு என்ன அந்தஸ்துகளும் லாபங்களும் மதிப்புகளும் இருக்கிறதோ அதே அந்தஸ்துகளும் லாபங்களும் மதிப்புகளையும் அல்லாஹ் முன் சஃபிலே வந்து தொழக்கூடியவர்களுக்கு, முன் வரிசையிலே வந்து தொழக்கூடியவருக்கு அவ்வளவு பெரிய நன்மைகளை கொடுக்கிறான் என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். முன் சஃபிலே தொழுபவர்களுக்கு மலக்குமார்கள் துஆ செய்வதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, தொழுகைக்கு வருகிறோம், சற்று சீக்கிரமாக வந்து முன் சஃப்பை பிடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எத்தனையோ நல்லடியார்களை, எத்தனையோ இறை நேசர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய வரலாறுகளுடைய வரலாற்று சுவடுகளை அவருடைய மரணத்துக்கு பிறகு நாங்கள் கேள்விப்படுகிறோம். வாழ்நாளில் அவர்கள் ஜமாத்தோடு தொழுதார்கள், யாருடைய முதுகையும் பார்க்கவில்லையா? வாழ்நாளில் ஜமாத்தோடு தொழுதார்கள், ஆனால் யாருடைய முதுகையும் பார்க்கவில்லை என்றால் என்ன கருத்து? ஒரு நாள் கூட அவர்கள் இரண்டாவது சஃபிலே தொழுகவில்லை. முதல் சஃபிலே தொழக்கூடியவருடைய முதுகை தான் மற்றவர்கள் பார்ப்பார்கள். முதல் சஃபிலே தொழக்கூடிய ஒரு சுவத்தை தான் பார்ப்பார், மனிதனுடைய முதுகை பார்க்க மாட்டார். வாழ்நாளில் எந்த சாதனைகளை உலகம் சாதித்து செல்கிறதோ, நல் வணக்கங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற சுப செய்திகள் சொன்ன நன்மாராயத்தின் பக்கம் இந்த சமுதாயம் விரைமையினால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக் கொள்ளலாம். எனவே முன் சஃபிலே வந்து தொழக்கூடியவர்களுக்கு மலக்குமாருடைய துஆ இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மார்க்கத்தை புரியுறீங்க, மார்க்கத்தை விளங்குறீங்க, எத்தனையோ நல்ல விடயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது, இதை நீங்கள் அடுத்தவர்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள், அடுத்தவர்களுக்கு மார்க்கத்துடைய போதனைகளை சொல்லிக் கொடுங்கள். இப்படி யாரு சொல்லிக் கொடுப்பாரோ அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய வானவர்கள் மலக்குமார்கள் துஆ செய்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் துஆ செய்யுங்க, உன்னோடு போதுமாக்கிக்கிறார் துஆவை, சுயநலவாதியாக வாழ்ந்து விடாதே. உன்னுடைய மறைவான சகோதரனுடைய வாழ்க்கையுடைய இன்னல்கள், தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள் நீங்குவதற்காக தொடர்ந்து துஆ செய்து வா. என்னுடைய சகோதரருக்காக வேண்டி இங்கு நான் இருக்கிறேன், எனக்கு தெரியாத நண்பர்கள், தோழர்கள், முஸ்லிம் சகோதரர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்க. உங்களுடைய தஹஜ்ஜத்துகள், உங்களுடைய பிரதான நேரங்களிலே யார் மறைவான தன் சகோதரருக்கு துஆ செய்வாரோ அந்த துஆவிற்கு, உதாரணமாக நான் ஒரு நண்பருக்காக துஆ செய்கிறேன், அல்லாஹ் வயநாட்டில் உயிரை திறந்து விட்ட இந்த மக்கள் மீது கிருபை காட்டு, கருணை காட்டு, அவர்களுக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை, கேரளாவிலே நிலச்சரிவிலே மூத்தாகிவிட்டு எங்களுடைய முஸ்லிம் சகோதரருடைய ஷஹாதத்தை ஏற்றுக்கொள்ளிய அல்லாஹ் என்று நான் துஆ செய்யும் பொழுது என்னுடைய துஆவிற்கு பலர்கள் இன்னலிலே சிக்கல் இருக்கிறார்கள் அல்லாஹ், இன்னும் துயரத்திலிருந்து மீள முடியவில்லை அல்லாஹ், அவர்களால் இன்னும் அவர்களுக்கு குடிபானங்கள் போகவில்லை, இன்னும் அவர்களுக்கு வீடு கிடைக்கவில்லை, உயிருக்கு தத்தளாடி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ், இந்த வயநாட்டு மக்கள் மீது கருணை காட்டி அல்லாஹ், எங்கள் பலஸ்தீன் முஜாஹிதீன் மீது கருணை காட்டி அல்லாஹ், ஒரு மிகப்பெரிய மாவீரர் இஸ்மாயில் என்ற தலைவரை முஸ்லிம் முஜாஹிதீன் இழந்து நிற்கிறார்கள் யா அல்லாஹ், அந்த பலஸ்தீன் மக்களுக்காண்டி கருணை காட்டி, இரக்கம் காட்டி, அன்பு காட்டி என்று நான் இங்கு துஆ செய்யும் பொழுது, ஒரு மலக்கு என் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு இப்படி துஆ செய்கிறாராம், வலக்கல் வலக்க பிமிஸ்ல் உனக்கும் அது போன்று நடக்கட்டும். நான் பலஸ்தீன் மக்களுக்காக துஆ செய்வேன், நான் வயநாட்டு மக்களுடைய துயரங்கள் துடைப்பதற்காக துஆ செய்வேன், என்னுடைய துயரங்கள் நீக்க மலக்கு துஆ செய்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் சுயநலவாதியாக வாழக்கூடாது, சமூக சிந்தனை உள்ளவனாக வாழ்ந்தால் அவன் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற்றவனாகவும் அல்லாஹ்வுடைய நெருக்கமான மலக்குமாருடைய துஆவுக்கு ஆளாகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மூலமாக பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் நமக்காண்டி துஆ செய்வதோடு நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உடன்பிறப்புகள், நம்முடைய சொந்த பந்தத்தார்கள் அத்தனை மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அவருடைய பொருளாதார நெருக்கடியை நீக்க, சிக்கல்கள், நோய் நொடிகள் நீக்க, கேவலங்கள் நீக்க, பல மக்கள் அதாவது வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு அது போன்ற சிறந்த வாழ்க்கை கொடுப்பான் என்பது ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்ம கண்ணுக்கு முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த வயநாட்டு மக்களுடைய துயரங்கள் சாதாரணமான துயரங்கள் அல்ல. இந்திய வரலாற்றில் இப்படிப்பட்ட சேதம் இல்லை என்பதுதான் உண்மை. இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பேரிடர் என்று அறிவிப்பதற்கு பின்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ உள்நோக்கம், ஏதோ உள்நோக்கம். அந்த வயநாட்டுடைய எம்பி யாரோ அவருக்கும் இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கும் ஆகாது என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி இன்றைக்கு வயநாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இந்தியா இது போன்ற சேதத்தை கண்டது கிடையாது. உண்மை. கள நிலவரத்தில் போனவரத்தில் கேட்டு பாருங்கள், எல்லா இயக்கத்துக்கும் போகிறார்கள். மாநில ஜமாஅத்துல் உலமா, மாநில ஜமாஅத்துல் உலமானுடைய ஒரு குழு அங்கு நேரடி சென்று ஆய்வு களத்தில் இருக்கிறார்கள். பல லட்ச கோடிகள் இழப்பிலே நிற்கிறது சமுதாயம். அந்த சமுதாய மக்களுக்காக நாங்கள் துஆ செய்ய வேண்டும். அந்த சமுதாய மக்களுடைய துயர் துடைப்புக்காக எங்களால் முடிந்த அளவுக்கு பண உதவிகளை செய்வது அல்லாஹ் எங்கள் மீது கருணை காட்டுவான். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, வயநாட்டு மக்களுடைய துயரங்கள் தோற்கப்படுவதற்கு துடைக்கப்பட்டு நிம்மதியான வாழ்வு அந்த மக்களுக்கு கிடைக்கணும் என்பதற்காக துஆ செய்வதோடு நம்மளால் முடிந்த அளவுக்கு பொருளாதார உதவிகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதற்கான ஒரு சிறந்த கட்டமைப்பை மாநில ஜமாஅத்துல் உலமா எடுத்திருக்கிறது. சென்ற வார ஜும்மாவிலையும் இந்த வார 2 ஜும்மாக்களிலும் முழு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 4500 பள்ளிவாசலில் ஒரே நேரத்தில் குரல் கொடுக்கப்பட்டு பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை மாநில ஜமாஅத்துல் உலமா ஒன்று சேர்க்கிறது. ஒரு குழு அங்கே நேரடியாக களத்தில் இருக்கிறார்கள். என்ன சேதம், யாருக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டை இளைஞர்களுடனும் அரசு அதிகாரிகளுடன் அங்கு இருக்கக்கூடிய ஆளுங்களுடன் இணைந்து பிணைந்து கருத்து கணிப்புகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்மளால் முடிந்த அளவுக்கு வயநாட்டு மக்களுடைய துயர் துடைப்புக்காக வேண்டி துஆ செய்வதுடன் முடிந்த அளவுக்கு செல்வத்தை வாரி வழங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய வசூலை வயநாட்டு மக்களுடைய துயர் துடைப்பு நிதியாக பள்ளிவாசல் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. ஜும்மாவுக்கு பிறகு உங்களால் முடிந்ததை கொடுங்கள். தற்சமயம் உங்களுடைய பாக்கெட்ல இல்லை என்று சொன்னால் பள்ளியுடைய நிர்வாகிகளை அணுகி நாங்கள் இத்தனை ஆயிரம் கொடுக்கின்றோம், என் சார்பாக, என் மனைவி சார்பாக, வாப்பா சார்பாக, தம்பி சார்பாக கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தை கொடுப்பான். நான் சொல்லி வந்தேன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, மலக்குமாருடைய துஆக்களில் இதுவும் வருகிறது. ஒவ்வொரு நாளும் காலையிலே சூரியன் உதயமாகும் பொழுது ரெண்டு மலக்குமார்கள், யன்சிலானி மலக்கானி, ரெண்டு மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். யக்கூலானி, ரெண்டு பேருக்கும் சொல்லுகிறார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், யார் எவ்வளவு தர்மங்களை கொடுப்பாரோ அவருக்கு நீ வாரி வாரி வழங்கியா அல்லாஹ். யாரு தர்மத்தை கொடுக்காமல் அப்படியே கையை பிசைக்கி வைத்துக் கொள்வானோ அவனுடைய செல்வத்தை அழித்து விடியா அல்லாஹ் என்று மலக்குமார்கள் பிரார்த்திக்கிறார்கள். எனவே இந்த நல்ல நேரத்தில் நம்மளால் முடிந்த அளவுக்கு தாராளமாக வழங்குங்கள். இந்த நேரத்தில் இல்லை என்றால் எங்களால் இவ்வளவு கொடுக்க முடியும் என்பதை இங்கு இருக்கக்கூடிய பொறுப்புதாரிடத்தில் சொல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்ளட்டுமாக. மலக்குமார்களுடைய துஆக்களை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கி அருளட்டுமாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.